அன்பு நண்பர்களே வணக்கம். உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு சிறிய பகிர்வு. எரேமியாவின் புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து முடிய பகுதிகளிலே கடவுள் தனது வார்த்தையை போதிக்கக்கூடிய ஒரு வார்த்தையை எரேமியாவுடைய நாவிலே வைக்கிறார். சிறப்பாக அவர் சொல்லுவது, அவருடைய உதடுகளில் கை வைத்து, நான் எனது வார்த்தையை உமது உதட்டில் வைத்துள்ளேன், எனவே நீ நடவும் பிடுங்கவும் சேர்க்கவும் பிரிக்கவும் கட்டவும் அவிழ்க்கவும் என்று சொல்லி அந்த அதிகாரத்தை இந்த இறைவாக்கினருக்கு கொடுக்கிற ஒரு நிகழ்வு. அன்னைக்கு அறிவு வளர்ச்சி இல்லை, கல்வி இல்லை, எழுத்தறிவு இல்லை. அதனால் கடவுள் வார்த்தையே அவர்கள் உதட்டிலே வைத்து பேச வைத்தார். இன்னைக்கு ஊடகத்தில் பெரிய வளர்ச்சி இல்லைங்களா? நம்ம கடவுள் இப்போ வந்து நமக்கு இறைவாக்கு சொன்னான்னா எப்படி சொல்லுவார்? நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருக்கிறேன், யூடியூப்பில் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறேன் பாரு, அதை பார்த்துட்டு நீ நடு பிடுங்கு சேரு பிரித்துடு அப்படின்னு சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, இன்று நற்செய்தி அறிவிப்பாளர்கள் பெருகிவிட்டார்கள். நற்செய்தி நான் சொல்லணும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பது என்னுடைய கடமை அப்படின்னு உணர்ந்து சொல்லுகிறார்கள். பாராட்டக்கூடிய ஒன்றுதான். இந்த நற்செய்தி அறிவிப்பில் இரண்டு விதமான உண்மைகளை நாம் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, நற்செய்தியில் இருப்பதை வாசித்து அதை பற்றி தெளிவுகளை மக்களுக்கு அப்படியே எடுத்து கூறுவது. இதுபடி நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஈஸிங்க. நற்செய்தி படிக்கணும், அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். இன்றைக்கி பிரிவினை சகோதரர்களும் சரி, குருக்களும் சரி, துறவியர்களும் சரி, பொது நிலையர் எல்லாருமே ஒரு பேஷனாக எடுத்துக்கிட்டாங்க. நற்செய்தி வீரனாக போகணும், அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அறிவிச்சிருக்கிறாங்க. பாராட்டக்கூடியது. இது முதல் வகையான நற்செய்தி அறிவிப்பு. இரண்டாவது வகையான நற்செய்தி அறிவிப்பு, அந்த நற்செய்தியை, அந்த இறை வார்த்தையை படித்து புரிந்து சிந்தித்து தியானித்து அதன்படி நான் வாழ்கிறேனா என்று யோசித்த பிறகு அந்த நற்செய்தி அறிவிப்பது. இது ரொம்ப கடினமான ஒரு நற்செய்தி அறிவிப்பு. இது நம்மள யாரும் செய்யறது கிடையாது. என்னையும் பொறுத்து தான். நானும் சரி நீங்களும் சரி, ஒரு சில நேரங்களிலே நற்செய்தியை படித்துவிட்டு நாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறோமே ஒழிய அதை நான் உள்வாங்கி நான் வாழ்கிறேனா என்று மற்றவர்களுக்கு எடுத்து சொல்வது கிடையாது. எனவே இதுதான் உண்மையான நற்செய்தி அறிவிப்பு. அப்படிப்பட்ட அறிவிப்பு யார் செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய வாழ்க்கையின் மூலமாக. எதுவுமே அதிகமாக பேச மாட்டோம், அப்படியே நம்ம போய்கிட்டே இருப்போம். அந்த மக்கள் பார்க்கிற பொழுது இவரல்லவா நற்செய்தியாளர் என்று சொல்லி புரிந்து கொள்வார்கள். இதைத்தான் புனித அசிசியாருடைய வாழ்க்கையில் கூட நாம் பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகிறது, அவர் பிரசங்கம் பண்ண போகிறாரு. போகிற வழியில் அப்படியே எதுவுமே பேசலை. சீடர்கள் நினைச்சாங்க, ஐயோ நிறைய நேரம் பேசுவார் அப்படின்னு. எதுவுமே பேசலை. அந்த தெருவை சுற்றி ரெண்டு முறை நடந்து வந்தார். சீடர்கள் கேட்குறாங்க, ஏங்க பிரசங்கம் பண்ணணும்னு சொன்னீங்களே, ஒன்றுமே நற்செய்தி அறிவிக்கலையே. அதுக்கு சொல்லுவார், நம்ம நடந்து வந்தோம் இல்லையா, இதுதான் மிகப்பெரிய நற்செய்தி அறிவிப்பு, நமது வாழ்க்கையை பார்த்து அவர்கள் புரிந்து கொள்வார்கள் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நற்செய்தி அறிவிப்பு என்பது நாம் ஒரு நம்முடைய சுயநலனுக்காக, நம்முடைய சீப் பாப்புலாரிட்டிக்காக நற்செய்தி எல்லா இடங்களும் அறிவிப்பது நற்செய்தி அறிவிப்பல்ல. அதை நான் படித்து எனக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறது, அதன்படி நான் வாழ்கிறேனா என்று வாழ்ந்துவிட்டு அதை பிறருக்கு வாழ்ந்து காண்பிப்பது மிகப்பெரிய நற்செய்தி. எனவே அன்பானவர்களை, இன்று நான் நற்செய்தி அறிவிக்கும் வீரனாக, நற்செய்தி வாசித்து தியானித்து அதன்படி வாழ்ந்து அறிவிக்கின்ற நற்செய்தியாளனாக இருக்க ஆசைப்படுகிறேனா? சிந்தித்து செயல்படலாமே.